வணக்கம். KARAIMURASU செய்திகள். இந்திய அளவில் மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய புதுச்சேரி போலி மருந்து மோசடி வழக்கு மாநில விஜிலன்ஸ் போலீசாரிடமிருந்து சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனின் அதிரடி உத்தரவால் ஆளும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. புதுச்சேரியில் சுமார் 5000 கோடி போலி மருந்து மோசடி வழக்கில் ஆளும் முக்கிய பிரமுகர்கள் சிக்கியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இந்த முறைகேட்டில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரமுகர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் விசாரணை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய நீதி மற்றும் சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், புதுச்சேரி சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், ஜெயக்குமார் ரெட்டியார் ஆகியோருடன் மோசடி மருந்து மாஃபியா ராஜா சந்தித்ததாக புகைப்படங்கள் வெளியாயின. 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியுடன் தொடர்ந்து பேசி வரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த புகைப்பட விவகாரம் பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இதை வரும் தேர்தலில் இந்தியா கூட்டணி வலுவான பிரச்சாரமாக மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியத்திற்காக பரிந்துரைக்கப்படும் மருந்துகளை போலியாக தயாரித்து புதுச்சேரி அரசிடமே போலி மருந்து கும்பல் விட்டுள்ள அதிர்ச்சி தகவலும் மக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் புதுச்சேரி, தமிழகம், அருணாச்சல் பிரதேசம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கும் இந்த மருந்துகள் சுமார் 5000 கோடி வரை சந்தைப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அகில இந்திய அளவில் புதுச்சேரி அரசின் மீது நம்பகத்தன்மையை குலைத்திருக்கிற போலி மருந்து வழக்கின் முக்கிய தாதா ராஜா உள்ளிட்ட குற்றவாளிகளை மாநில விஜிலன்ஸ் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தபோதும் கடந்த காலங்களில் காமாட்சி அம்மன் கோயில் நில அபகரிப்பு, KARAIKAL பார்வதீஸ்வரர் கோயில் நில திருட்டு, தலத்தெரு ஆதிபுரீஸ்வரர் கோயில் நில அபகரிப்பு, திருநள்ளாறு சனிபகவான் கோயில் நில முறைகேடு போன்றவை விஜிலன்ஸ் போலீசாரால் விசாரிக்கப்பட்டன. எனினும் அந்த வழக்குகளில் எந்த முன்னேற்றமும் இல்லை. மேலும் முக்கிய குற்றவாளிகளை தப்புவிக்க இன்னும் பல வழக்குகளில் குற்றப்பத்திரிகையை போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவே இல்லை. இதனால் மாநில விஜிலன்ஸ் போலீசார் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். இதனால் போலி மருந்து மோசடி வழக்கை மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ அமலாக்கத்துறை விசாரிக்க எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. இதையடுத்து போலி மருந்து மோசடி வழக்கை விசாரணை செய்ய புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிபிஐ அமைப்புக்கு பரிந்துரை செய்துள்ளார். சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டதால் இந்த மோசடியில் தொடர்புடைய அரசியல் புள்ளிகள் குறித்து பொதுமக்கள் தைரியமாக தெரிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. KARAIMURASU புலனாய்வு செய்திக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.